தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு பணியாளர்கள் நியாய விலை கடை பெண் ஊழியர்களை மாலை ஆறு மணிக்கு மேல் கேஒய்சி திட்டத்தில் வீடுகள் தோறும் கைரேகை பதிவிட செல்ல வற்புறுத்துவதை கண்டித்தும் மேலும் இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சத்யசீலன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள நான்காயிரத்தி ஐநூறு கூட்டுறவு தொடக்க வேளாண்மை கடன் சங்கம் மற்றும் நகர கூட்டுறவு கடன் வங்கிகள் மூலம் முப்பத்தி இரண்டாயிரம் நியாய விலை கடைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நியாய விலை கடைகளில் பெரும்பாலும் பெண்களே பணியாற்றி வருகின்றனர். இவர்களை கேஒய்சி திட்டத்தின் மூலம் மாலை ஆறு மணிக்கு மேல் சென்று வீடுகளில் கைரேகை வாங்க வலியுறுத்துவதை கண்டித்தும் மேல் மேலும் கடந்த பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வழங்கப்பட்ட இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் காலி பணியிடங்களை நிரப்பிடக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பணியாளர்களை பழி வாங்காதே, வழங்கிடு வழங்கிடு.
சத்தியசீலன் அவர்கள் தலைமையேற்றும் மாவட்ட நிர்வாகிகளை முன்னிலையேற்றும் சிறப்பு செய்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதை நான் வழிமொழிகிறேன்.
இந்த சங்கத்துடைய மாவட்ட செயலாளரும் தற்பொழுது.